தோழியே எந்தன் காதல் தோழியே, வேலியே எந்தன் மனதை திருடிய கள்ளி வேலியே, நீயின்றி நானில்லை என்ற வாக்கியத்தை உன் சொல்வாக்கு ஆக்கினாய். அதனால் உன் செல்வாக்கை என்னிடம் நிலைநாட்டினாய். பூவரசு மரத்தடியில் நான் இளசு உன் மடி தேடினேன். நீ மடியை தொட்டிலாக்கி எனக்கு பெறாத தாயாகி தாலாட்டு பாடினாய். பூவரசு மரத்தடியில் நான் இளசு உன் மடி தேடினேன். நீ மடியை தொட்டிலாக்கி எனக்கு பெறாத தாயாகி தாலாட்டு பாடினாய். கட்டில் கனவு கண்டபோது என்னை கட்டெறும்பாய் கடித்தாய். பெட்டி பாம்பாக என் மனம் கிடந்தது உந்தன் பிரிவால். உன் பாதங்களின் வருகையால் கொலுசு காதல் மகுடியை மகத்தாய் ஒலித்தது. படமெடுத்து ஆடிய பாம்பாய் ஆன என் மனக்கதவையே காதல் சிறுகதை. படமெடுத்து ஆடிய பாம்பாய் ஆன என் மனக்கதையே காதல் சிறுகதை. தண்ணீர் குடமெடுத்து நீ தளிர் நடை போட்டு வந்தாய் ஆற்று மேட்டிலே. தண்ணீர் குடமெடுத்து நீ தளிர் நடையிட்டு வந்தாய் ஆற்று மேட்டிலே. அன்னம் ஆற்றில் வண்ணமாக நீந்தியது. உந்தன் கன்னம் தேடியது அந்த அன்னம். அதன் எண்ணமே உந்தன் கன்னம் என்ற கிண்ணத்தில் அமுதம் அருந்துவதே. காதலன் என் தரிசனம் கண்டு அன்னம் விடைபெற்று எனக்கு விட்டு கொடுத்தது.